அச்சச்சோ, இத்தனை எலும்பு கூடு அரசரா? இதுல யாரு உண்மையான எலும்பு கூடு?
ஏய் மொட்டை, இன்னும் எவ்வளவு நேரம்டா?
அரே லடுக்கி, ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் ஹே. இன்னும் வெறும் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான்.
அடே மொட்டை, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு 2 மணி நேரமா சுத்த விட்டுட்டு இருக்கிற, இன்னுமா நீ சொன்ன இடம் வரல?
அச்சச்சோ, பெட்ரோல் கம்மியா இருக்காட்டுக்கே. அப்போ வாங்க பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் போடுவோம்.
வாங்க சார் வாங்க, இங்க ஓரமா நிப்பாட்டுங்க.
ஆ சரி மேடம்.
எவ்வளோக்கு சார் பெட்ரோல் போடணும்?
வண்டியில வேற பெட்ரோல் சுத்தமா இல்ல. ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு விடுங்கம்மா.
ஓகே சார், ஜீரோவா பார்த்துக்குங்க. யாரது யாரது யாரது?
பயப்படாதியம்மா, பயப்படாதிய பயப்படாதிய. இது வேற எதுவும் இல்ல, ஆவி.
ஆவியா? ஆவியெல்லாமா பெட்ரோல் போட வருது?
பெட்ரோல் போட வரல கண்ணு, என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு.
என்னது, ஆவி உங்களை ஃபாலோ பண்ணுதா?
அட ஆமாங்கண்ணு, நான் தான் ஆவியை என்ன ஃபாலோ பண்ண சொன்னேன். ஏ ஆவி, இன்னும் 2 மணி நேரத்துக்கு பெட்ரோல் போட்டாச்சு, ஃபாலோ மீ.
எல்லாரும் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுவாவ, இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ண சொல்லுவாவ, இவைய என்ன ஆவிய ஃபாலோ பண்ண சொல்றாவ?
சீக்கிரம் ஃபாலோ பண்ண, லேட் ஆயிருச்சு, சீக்கிரம் போனோம். தந்தன தந்தன தை மாசம்.
என்னது இது? ஏதோ காதுல மாட்டுற ஹெட்போன் மாதிரி இருக்கு. ஹலோ
ஹலோ ஹலோ அசோகா, கேக்குதா? அப்படிதால, அப்படிதான் அப்படிதான். அந்த ஆவிய நல்லா டைவர்ட் பண்ணு. Hello hello.
அடே வெள்ளத்துண்டு வெள்ளச்சாமி, நீயா?
ஆவி நீயா?
அப்படின்னா என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏமாத்தி இருக்கீங்களா?
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு. இந்த வண்டியை நான் சரி பண்றதுக்குள்ளார.
ஐயோ, செம காமெடியா இருக்கே.
ஏய் மஞ்சமுடி மஞ்சம்மா, என்னை ஏமாத்துனது உனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதா?
ஓ my God, என் போனுக்கு என்னாச்சு? என் போனுக்கு என்னாச்சு? ஓ my God, N phone! ஏய் ஏய், என் போனை என்ன செஞ்சா? என் போனை என்ன செஞ்சா?
யாய் யாய், ஆவி ஆவி, மட மடன்னு என்ன ஃபாலோ பண்றதை விட்டுட்டு அங்க என்ன பேசிட்டு இருக்கா? ஒழுங்கா என்ன ஃபாலோ பண்ணி வர மாட்டேன், எனக்கு 1000 ஜோலி கிடக்குல. அந்த முக்கியமா கண்ணாடி எடுக்கிற வேலையை விட்டுப்புட்டு இங்க போன்ல யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தா?
அதுவா, இந்த காது கொடையிற பஞ்சுல பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் பேசிட்டு இருந்தாரா, அதான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அச்சச்சோ, அட கடவுளே, காதுல இருந்து கீழே விழுந்துட்டா. ஆ! என்ன வண்டி தன்னால ஸ்டார்ட் ஆகுது?
அடே மொட்டை, என்னையா ஊரு ஊரா அலைய விட்டா? இப்போ இந்த வண்டி ஊரு ஊரா போக போகுது, முடிஞ்சா ஓ உசுரை காப்பாத்திக்க.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு என்ன விட்டுரு.
என்ன இங்க அலைய விட்டுட்டு அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைச்சிட்டாவளா? நான் உடனடியா வீட்டுக்கு போயாகணும்.
என்ன இவியெல்லாம் மாயமா மறைஞ்சிட்டாவ? அப்போ என் மொபைல் போன்? ஓ நோ!
என்னை யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அச்சச்சோ, போச்சு போச்சு, லாரி மேல வண்டி மோத போகுது. சீக்கிரம் தப்பிச்சாகணும். ஆ! நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். பத்திரகாளி, ஆவி உங்களை தேடிதான் வருது. சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு ஓடிருங்க.
அம்மாடி, பாவம் அந்த சாமியாருக்கு என்ன ஆச்சோ?
எட்டி, வண்டிய கெட்டியா புடிச்சுக்க, நாம இங்கிருந்து கிளம்பி ஆவோணும்.
சீக்கிரம் போங்கங்க, அந்த ஆவி வர்றதுக்குள்ள நாம இங்க இருந்து தப்பிச்சாகணும்.
இந்த மாஸ்க் வேற சவுக்காயத்தை போட்டு கட்டுன மாதிரி இருக்கு.
அடாடாடாடாடா, மெது வடைனா மெது வடை தாண்டா, என்ன டேஸ்ட்.
பாஸ், அடுத்த வாட்டி முட்டை போண்டா வாங்கி தாங்க பாஸ்.
அடே கிரைண்டரு, நீயே முட்டை போண்டாக்கு பிறந்த டைனோசர் பாண்டா மாதிரி தான் இருக்கா. உனக்கு ஒரு முட்டை போண்டா வேணுமாடே? சரி சரி, வாங்கி தரேன் வாங்கி தரேன். எவன்டா இந்த காட்டுக்குள்ள வண்டியை முறுக்கிட்டு வர்றது?
என்னங்க வேகமா பைக்க ஓட்டாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கொடுமடா இது?
பாஸ், என்ன பாஸ் குண்ட ஆவிய கூட்டு போறான்?
அட பாவிகளா!
எட்டி வண்டிய கெட்டியா புடிச்சுக்க, கீழே விழுந்துட போறோம்.
பாஸ் பாஸ் வாங்க பாஸ், வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு போய் பாப்போம்.
சீக்கிரம் வாங்கடே, அந்த எலும்பு கூடுக்கு என்ன வச்சுன்னு போய் பாப்போம்.
அவள் பறந்து போனாளே.
பாஸ் பாத்தீங்களா பாஸ், பொண்டாட்டி போயிட்டான்னு சோகத்துல டிவிய பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கான்.
என்னை மறந்து போனாளே.
சோக்கர் மூக்கா, புரியுதுடே, உன் கஷ்டம் புரியுது புரியுது. ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத.
பீல் பண்றனா? நான் எதுக்குடா பீல் பண்ணணும்?
அது சரி, உன்னை விட்டுட்டு போன அவ தானே ஃபீல் பண்ணணும்.
விட்டுட்டு போனாளா? யாருடா விட்டுட்டு போனா?
அதை என் வாயால எப்படிடா சொல்லுவேன்?
அவள் பறந்து போனாளே.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அவ பறந்து போல ஸ்கூட்டர்ல உட்கார்ந்து தான் போயிருக்கா.
அடேய் விளக்கென்ன, யாருடா போனா சொல்லு.
அது வந்து
I summon my soul to the devil of the kingdom.
நல்ல வேளை எலும்பு கூட அரசரோட தியானம் கலையல.
அடே வயித்துக்குள்ள நீர் யானைய ஒளிச்சு வச்சவனே, நான் சொல்றது உனக்கு புரியல?
என்னடா அங்க சத்தம்?
பாஸ் பாத்தீங்களா பாஸ், குண்டங்கூட ஸ்கூட்டர்ல ஓடிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வாரா பாருங்க.
ஸ்கூட்டர்ல போனா என்னடா சொல்றிய?
ஏய் பேச்ச மாத்தாத, அந்த பத்திரகாளி புருஷன் கூட ஸ்கூட்டர்ல போனதானே?
அடே அப்பற சட்டிகளா, என்னடா உளறிட்டு இருக்கிய?
நாங்க வளர்றோமா நீ வளர்றியா?
பாஸ் என்ன பாஸ் மறுபடியும் லைட் அணைச்சு அணைச்சு ஆன் பண்றாவ?
ஏய் ஏய் அந்த டிவியை பாருங்கடே.
ஆ ஏப்ரல் ஃபூல், ஏமாந்த ஃபூல், டிச்சுக்குள்ள உளுந்தா காப்பி தூள்.
டொண்டு ஆண்டியா?
பாஸ், அப்படின்னா அந்த டுண்டு ஆண்டி தான் மாறு வேஷ கெட்டப்ல வந்திருக்காளா?
என்ன மாதிரியே கெட்டப்ப போட்டுட்டு எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்க பார்த்திருக்காளுக. நல்ல வேளை எலும்பு கூட அரசர் சுதாரிச்சுக்கிட்டாவ, இல்லைன்னா அவர் தியானம் கலைஞ்சு போயிருக்கும். இனிமேல் அந்த டுன்டு நைன்டி குடும்பத்துக்கிட்ட எப்பொழுதும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
<laughs> வரட்டா மாமே டர்.